ஒரிஜினலா இருக்கக்கூடிய பெருங்காயம் மிக மிக விலை அதிகம் அதை கவனமா சில பேர் கவனமா அதை சந்தைப்படுத்துறாங்க அதை பார்த்து ஏன்னா பெருங்காயத்தை ஒரு ஊசி முனைய வச்சு குத்தி ஒரு டம்ளர் சாம்பார்ல உள்ள வைக்கலாம் அவ்வளவு மனம் கொடுக்கும் நினைச்சிட்டு இருக்கிறோம் பெருங்காயம்னா டைஜஷனுக்கு நல்லது மோர்ல பெருங்காயம் போட்டா கேஸ் நல்லா போகணும் மட்டும்தான் தான் நினைச்சிட்டு ஆக்சுவலா பெருங்காயம் வைரஸை வந்து பரவுதலை கூட குறைக்கும்னு ஆய்வு அறிந்திருக்கிறாங்க அதுக்கு ஒரு கதையே இருக்கு ஸ்பானிஷ் ஃபுளூன்னு இப்ப இருக்க கோவிடுக்கு முந்த ஃபுளூ அது பெரிய அளவுல வந்தப்ப ஆங்கிலேயர்கள்லாம் வந்து பெருங்காயத்தை கயத்துல கட்டி கழுத்துல கட்டிட்டு இருந்தாங்க புரூக்ளின் அப்படின்னு நியூயார்க்ல ஒரு பாலம் இருக்கு நம்ம தமிழ் சினிமாவிலாம் சிம்பு திருச்சி எல்லாம் பாட்டு பாடுற ஒரு பிரிட்ஜ் அந்த புருக்ளின் பிரிட்ஜுக்கு கீழே தான் முத முதல்ல அந்த பெருங்காயத்துக்கான ஃபேக்டரி இருந்துச்சா அப்ப வெள்ளக்காரம் பூரா வந்து இந்த பெருங்காயம் ஸ்மெல்லு பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சானுங்க என்ன பேர் வச்சா தெரியுமா டெவில்ஸ் டங் அப்படின்னா பிசாசினுடைய மலம் அப்படின்னு பெருங்காயத்துக்கு பேர் வச்சு இந்த ஃபேக்டரி எங்க இருந்து தூக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த சமயத்துல ஸ்பானிஷ் புளூ வந்தப்ப இந்த பெருங்காயம் தான் இந்த வைரஸ் நல்லா கட்டுப்படுத்துன்னு பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில கண்டுபிடிச்சானுங்க அதுக்கப்புறம் அந்த பேரை எப்படி மாத்தான தெரியுமா காட்ஸ் பனேஷியா கடவுளின் மாமருந்து எப்படி டெவில்ஸ் டங்ல இருந்து காட்ஸ் பனேஷியான்னு மாத்தானுங்க அந்த அளவுக்கு முக்கியமானது ஒரு சின்ன விஷயம் என்ன இன்னைக்கு பெருங்காயம் வர்ற இடத்துல பல இடத்துல வந்து கலப்படம் இருக்கு ஒரிஜினல் பெருங்காயம் வந்து மிக மிக காரத்தன்மை உள்ளது உடலுக்கு இந்த மாதிரி வைரஸ் போகிறது ஜீரணத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது நாங்க அதை மிகப்பெரிய அளவுல பயன்படுத்தும்